புதுக்கோட்டை மாவட்டம் கறம்பக்குடியில் மனிதநேய ஜனநாயக கட்சி சார்பில் நோன்பு திறப்பு விழா இப்தார் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஜாதி மத பேதமின்றி 300க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் கறம்பக்குடி தனியார் மகாலில் நோன்பு துறப்பு இப்தார் நிகழ்ச்சி மனிதநேய ஜனநாயக கட்சி சார்பில் நகரச் செயலாளர் சம்சுதீன் தலைமையில் நடைபெற்றது. வருகை தந்த அனைவரையும் மஜக மாவட்ட செயலாளர் முகமது ஜான் வரவேற்றார். அதனைத் தொடர்ந்து நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக மாநில துணைத் தலைவர் மன்னை செல்லச்சாமி, மாநில துணைச் செயலாளர்கள் துரை முகமது, பேரை அப்துல் சலாம், மறை திரு சுரேஷ், சபை குரு திருமணஞ்சேரி சிவாச்சாரியார் கணேசன், தொழிலதிபர் முருகராஜ், சுகபத் அலி மிஸ்யாஹி, இலக்கிய சொற்பொழிவாளர் ஊரணிபுரம் தங்கராசு, மிடர் முருகதாஸ், அந்தோணி ஆசிரியர் ஆகியவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் பல்வேறு சமூக அமைப்புகளின் தலைவர்கள், மார்க்க அறிஞர்கள், தொழிலதிபர்கள், சங்க உறுப்பினர்கள், பொதுமக்கள் உட்பட சுமார் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். வருகை தந்த அனைவருக்கும் மனிதநேய ஜனநாயக கட்சியினர் இனிப்புகள் வழங்கி சிறப்பித்தனர்.
ஒரு ரத்தம் தேவைன்னா தோழர்கிட்ட ஃபோன் பண்ணுவேன், ஜான் தோழர்கிட்ட ஃபோன் பண்ணுவேன். உடனே அவர் அதுக்கான ஏற்பாடு செஞ்சு கொடுப்பாரு. ஒரு ஆம்புலன்ஸ்னா அதுக்கான ஏற்பாடு உடனே செஞ்சு கொடுப்பாரு. அவசரத்துக்கான
الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. நபியே, நீர் கூறுவீராக, அல்லாஹ் அவன் ஒருவனே, அல்லாஹு சமத்.
பன்முகத்தன்மை கொண்ட எனது அருமை தோழர் முருகதாஸ் அவர்களை 2 நிமிடம் வாழ்த்துரை வழங்க அழைக்கின்றேன்.
மனிதநேய ஜனநாயக கட்சி நடத்திக் கொண்டிருக்கின்ற இதயங்களை இணைத்திடும் இந்த இப்தார் நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு உள்ளங்களுக்கு எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிகழ்ச்சியை தலைமையேற்று
ஒருவர் கர்நாடகிலிருந்து எனக்கு போன் செய்து பேசினார். தயவு செய்து தமிழ்நாட்டில் உங்க ஸ்டாலின்கிட்ட சொல்லுங்க, அடுத்து வரக்கூடிய முதல்வர்கள்ட்ட கூட சொல்லுங்க, மும்மொழியை அனுமதிச்சிட வேணாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா மும்மொழியை அனுமதித்ததினால், இந்தி திணிக்கப்பட்டதினால் எங்களுடைய எல்லா வேலை வாய்ப்புகளும் பறிபோகிவிட்டது. வேலை இல்லாமல் இன்று கர்நாடகம் திண்டாடி கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு இந்த தவறை செய்துவிட வேண்டாம் என்று சொன்னார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. உண்மை.
உங்கள் அனைவரையும் வருகை வருகை என வரவேற்று, தோழர் அவர்கள் திடீரென்று இனிஷியல் மட்டும்தான் கேட்டார்கள். அதை சொன்னேன். நான் இவ்வளவு ஒரு பொறுப்பு கொடுப்பார்கள்.